இனிமே வந்து ஆட்டை பத்தி நம்ம எழுதக்கூடாது போன முறை நான் இந்த நான் போட்ட நாங்க போட்ட அட்டை படம் வந்து இனிமே இந்த மூஞ்சி நம்ம நக்கீரில் வரக்கூடாது இந்த மூஞ்சியை பத்தி நக்கீரன்ல பேரே வரக்கூடாது இது நான் ஒரு பப்ளிஷர் நான் ஒரு எடிட்டராக நான் முடிவெடுக்கிறேன் என் தம்பிகள் எல்லாரும் ஆமனே சரியாக போனேன் ஏன்னா பத்திரிக்கையில் மத்திய வெப்சைட் ஆன்லைன் இல்லாதேயும் அவரை பத்தி எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல இப்ப இந்த வீடியோ நம்ம ஆளு எடுத்துட்டு இருக்காங்க இப்ப அந்த பேரை இப்படி எடுக்கிறது யோசிச்சுட்டு ஏன்னா பேர் தான் வரக்கூடாது நம்ம வேற முடிவு எடுத்துட்டோம் இப்போ போடுவான் ஏய் பேர் வரக்கூடாதுன்னு நீ தானையா முதல்ல தலையங்கிறது இப்ப பேரு என்ன இப்ப அதுக்கு பேர எங்க எரித்துறையில் சொல்லணும் இப்ப இது பூரா பீ போடு எதற்கு பீ போடுன்னு இருக்கு அவன் பேருக்கு பூரா பீப்பை போடு தமிழகத்தில் இருக்கிற மொத்த பத்திரிகையாளர்களையும் தரக்குறைவாக இருக்கார் அவர் வந்து அதான் அது இப்போ இன்னைக்கு வந்து அவர் ஏதோ தனியில் போட்டு கேட்பாருங்க வெங்காயத்துடைய லேயர் வெங்காயத்துடைய லேயர் நம்மளாம் ஃபர்ஸ்ட் லேயர் இந்த லேயர் வெங்காயத்துக்கு ஃபஸ்ட் லேயர் செகண்ட் லேயர் இவன் எத்தனாவது லேயர்னு எனக்கு தெரியாது மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க மாட்டேன் ஆக நம்மளை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து எவ்வளவு கேவலமாக மனசில் வச்சிருக்க நீ என்ன வேணாலும் பேசுற நான் அப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறவர்கிட்ட நீங்க என்ன நடந்துக்க முடியும் வந்து நாலு போய் நீங்க என்ன பேச முடியும் அவன் கிழிச்சி தலை மாதிரி நம்மளையும் கிழிச்சி சொல்லுவான் வலைபீச்சிக்கு ஒரு விஷயம் நிறைய அது பத்து ஐட்டம் போடுவோம் அதுல ஒண்ணு ஜெய் ஸ்ரீராம் என்று மனதார ஒரு முறை பதிவிடுங்கள் நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு செய்தி அதுல ஒருத்தர் போட்டிருக்காரு மோடி ஆட்சி இதோட ஒழியணும் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு போட்டு நான் அரசியல் பேசல பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும் ஐயன் திருவள்ளுவர் ஒரு குரலை சொல்லியிருப்பார் இது வந்து ஆட்டுக்கு புதுசில் அரவிந்து அரவிந்தாட்சன் சொன்ன மாதிரி எங்கள் ஊர்லேயும் தேன் மிட்டாயை கொடுத்து ஒரு பைத்தியக்காரன் எல்லாரையும் திட்ட சொல்லுவாங்க அது நச்சுன்னு சொன்னார் அதை நான் வழிமுடையதேன் எங்கள் ஊர்லேயும் இதே தான் தேன் மிட்டாயை கொடுத்து எல்லாரையும் திட்ட சொல்லுவாங்க அவனுக்கு தேன் மிட்டாய் நிறைய கிடைக்கும் அது ஆட்டுக்கு நிறைய தேன் மிட்டாய் கிடைக்குது திட்டுறாரு இப்போ ஆசிக்கு சொன்ன மாதிரி முதல்ல இதை இதைத்தான் விரும்புறாங்க இது வந்து இப்படி நம்ம எல்லாரும் சேர்ந்து உட்காந்து அதுவும் முக்கியமா எங்களுக்கெல்லாம் சீனியர் என்றாம் சார் அவர் முன்னில இதான் முதல் முறையா அவர் வந்து என்ன இத பிடிச்சிட்டு கோஷம் முன்னாவே பண்ணியிருக்காராம் நல்ல வேலையா போச்சு ஏன்னா கொஞ்சம் கூச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப பிடிச்சிருக்கீங்க அதான் உங்களை பிடிக்க வச்சுட்டாங்க நாம வந்து ஒன்னே ஒண்ணுதான் அவர் வந்து அவர் அவர் வந்து நாகரிகமான நாகரிகமாக தான் பேசணும் நாகரிகம் இல்லாதவர்கரக்குருவா பேசணும் நீங்களும் அப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா பேசுறவங்க எல்லாருமே தரம் அந்த தரத்தை மனசுல வச்சுட்டு எல்லாரும் பேசினாங்க திருந்த போறதில்லை திருந்த மாட்டார் நான் அது நான் ஒன்றும் பெருசா நிறைய பேச போவதில்லை நான் ரெண்டு மூ போன இதழில் எங்கள் ஆசிரியருக்குள்ள ஒரு முடிவு எடுக்கும் இனிமே வந்து ஆட்டை பற்றி நம்ம எழுதக்கூடாது போன முறை நான் இந்த நான் போட்டு நாங்கள் போட்டு படம் வந்து இனிமே இந்த மூஞ்சி நம்ம நக்கீரில் வரக்கூடாது இந்த மூஞ்சியை பத்தி நக்கீரன்ல பேரே வரக்கூடாது இது நான் ஒரு பப்ளிஷர் நான் ஒரு எடிட்டராக நான் முடிவு எடுக்கிறேன் என் தம்பிகள் எல்லாரும் ஆமன சரியா பண்ணுவேன் ஏன்னா பத்திரிகையா மாதிரில வெப்சைட் ஆன்லைன் இல்லாதயும் அவரை பற்றி எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல இப்பயும் இந்த வீடியோ நம்ம எடுத்துட்டு இருக்காங்க இதில் நீங்க அந்த பரமேசியோட பேரை சொல்லிட்டீங்க யோசிச்சுட்டு இருக்கேன் ஏன்னா பேர் தான் வரக்கூடாது நம்ம முடிவு எடுத்துட்டோம் இப்போ ஒருத்தன் போடுவான் ஏய் பேர் வரக்கூடாது நீ தானையா முதல்ல தலையங்கிறதுனா இப்போ பேர் வருது என்னன்னு ஆப்பி இப்ப அதுக்கு வேற எங்க எடுத்துறையில ஆஹ் எங்க டீம் சொல்லணும் இப்பா இது பூரா பீ போடு எதற்கு பீ போடுன்னு இருக்குவாரு அவன் பேருக்கு பூரா பீப்ப போடு அப்படின்னு இப்போ அதுக்கப்புறம் தான் இதை போடணும்னு சொல்லியிருக்காரு எப்பா நீ இது அதுக்குள்ள போட்டுறாதீங்க என்ன நம்மளுக்கு சொல்லியிருந்தோம்ல ஆக ஒரு முடிவு சின்ன அது அதாவது இந்த எலெக்ஷனுக்காக தான் இந்த வேலை நம்மளை எல்லாரையுமே பிரித்து ஆள்றது எனக்கு முன்னாடி பேசுறவங்க எல்லாரும் பிரித்து ஆள்றது இதுல கொஞ்சம் பேர் சோரம் போடுவங்க இருக்காங்க ஆக ஒரே விஷயம் சார் செய்தியை புறக்கணிச்சிட்டா அது வந்து முடிஞ்ச வரைக்கும் அது வந்து நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறத தான் முடியுமான்னு பாருங்க ஏன்னா எல்லாருமே இப்போ நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் தான் நிறைய வந்திருப்பீங்க நிறுவனம் அந்த பொறுப்பாளர்கள் இருந்தால் அது முடிவெடுக்கலாம் ஆனால் நீங்கள் அதை முடிவெடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது உங்கள் மூலயமா இது நடத்துகிற முதலாளிகளுக்கு போய் சேரணும் ஏன்னா தமிழகத்தில் இருக்கிற மொத்த பத்திரிகையாளர்களையும் தரக்குறைவாக நினச்சிட்ருக்கார் அவர் வந்து அதான் அது இப்போ இன்னைக்கு வந்து அவர் ட்விட்டாக ஏதோ ஒரு சனியில் போட்டு கேட்பாருங்க என்னது வெங்காயத்துடைய லேயர் வெங்காயத்துடைய லேயர் நம்மளாம் ஃபர்ஸ்ட் லேயர் இது வேற வெங்காயத்துக்கு ஃபஸ்ட் லேயர் செகண்ட் லேயர் இவன் எத்தனாவது லேயர்னு எனக்கு தெரியாது அதுக்கப்புறம் அடிபிரடி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் ஆக அப்புறம் இன்னைக்கு அந்த அறிக்கையில் இப்ப இந்த பிரச்சனை வந்தபோது அந்த அறிக்கைக்கு அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு இந்த மன்னிப்பு அங்கே குணசார் சொன்ன மாதிரி மாதிரிதான் அவர் சொல்லிட்டார் மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க மாட்டேன் ஆக நம்மளை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து எவ்வளவு கேவலமா மனசில் இருக்க நீ என்ன வேணாலும் பேசுற நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறவர்கிட்ட நீங்க என்ன நடந்துக்க முடியும் தேன்மட்டாய்க்கு நீங்க வந்து நாலு நான் திட்டவனத்தை போய் நீங்க என்ன பேச முடியும் அவன் கிழிச்சி தலைற மாதிரி நம்மளையும் கிழிச்சிட்டு அழைய சொல்லுவான் ஆக இதை புறக்கணிக்கணும் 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 நன்றி